என் பார்வையில் இப்போ கோல்டன் சில்வரை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கிட்டு பலன் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா அதற்கான நேரம் சில மாதங்களுக்கு முன்போ அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்போ நிறைவடைந்து விட்டது. கோல்டை பொறுத்த வரைக்கும் கோல்டு டாலருக்கு எதிரான ஒரு கரன்சி, அவ்வளவுதான். மற்றபடி அதன் பயன்பாடு என்பது மிகவும் குறைவானது. சில்வர் ஒரு இண்டஸ்ட்ரியல் மெட்டல், அதற்கான ஒரு பயன்பாடு நேரடியாக இருக்கிறது. ஆனாலும் அந்த பயன்பாட்டிலும் வளர்ச்சி என்பது ஓரளவு ஆண்டுதோறும் இருக்கும். இது ரெண்டுத்துக்குமே உற்பத்தி வளர்ச்சிங்கிறது லோ சிங்கிள் டிஜிட்ல தான் கடந்த 10 ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதாவது 1% 2%க்கு மேலே உற்பத்தி உயராது. 2% வந்தாலே பெரிய விஷயம். 1% தான் ப்ரொடக்ஷன் க்ரோத். ஸோ இது மொத்தமே ஒரு சர்க்குலேஷன் Economy. யார் ஏற்கனவே வச்சிருக்காங்களோ அவங்க வந்து விற்கிறாங்க, அவங்க தான் மார்க்கெட் டிமாண்டை மீட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்த விலை வளர்ச்சியில யாரு பணம் பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யார் ஏற்கனவே வச்சிருந்தாங்களோ அவங்க தான் வந்து நிறைய பணத்தை பண்ணியிருப்பாங்க. நேற்று ஒரு பதிவு பார்த்தேன். ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்னு ஒரு நிறுவனம், இந்திய நிறுவனம், அவங்க போய் அவங்களுடைய சில்வர் ப்ரொடக்ஷன்ல பெரும் பகுதியை $37 வித்துட்டு போயிட்டாங்களாம். பாருங்க, $54க்கு வரக்கூடிய ஒரு மெட்டலை $37 அவங்க வித்ததாக அந்த பதிவு சொல்லுது. ஸோ யார் ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அவங்க பணம் பண்றது இல்லை. யார் வந்து ஸ்பெகுலேட் பண்றாங்களோ, யார் ட்ரேட் பண்றாங்களோ, யார் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி விற்க ரெடியா இருக்காங்களோ அவங்க தான் பணம் பண்றாங்க.